வணக்கம். காசிக்கு சமமாக கருதப்படும் சிவாலயங்களில் ஒன்றான Thiruvaiyaru ஐயாரப்பர் ஆலயத்தில் நந்திகேஸ்வரர் பட்டாபிஷேகத்தை முன்னிட்டு நடந்த அபிஷேகம் மற்றும் ஆராதனை நிகழ்ச்சியை தாங்க இந்த காணொலியில் நாம் காணப்போகின்றோம். திருவையாறில் ஐயாரப்பரின் அருளால் சிலாத முனிவருக்கு மகனாக பிறந்த நந்திகேஸ்வரர் இளவயதிலேயே சகல சாஸ்திரங்கள் மற்றும் வேதங்களை கற்றறிந்தார். மேலும் திருவையாற்றில் பல ஆண்டுகள் தவமிருந்து சிவபெருமானிடமிருந்து பதினாறு பேர்களை பெற்றதாகவும் கூறப்படுகிறது. திருவையாற்றில் பிறந்த நந்திகேஸ்வரருக்கு சிவபெருமானே திருமணத்தை நடத்தி வைத்ததாகவும் அந்த திருமண விழா இத்தலத்திலிருந்து சுமார் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள திருமழபாடியில் ஆண்டுதோறும் பங்குனி மாதத்தில் புனர்பூச நட்சத்திரத்தில் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். மேலும் அதற்கு முந்தைய நாள் திருவையாற்றில் நந்திகேஸ்வரருக்கு பட்டாபிஷேக விழா நடைபெறுகிறது. அதற்கு மறுநாள் காலையில் நந்திகேஸ்வரர் திருவையாற்றிலிருந்து பல்லக்கில் புறப்பட்டு திருமழபாடியை அடைகின்றார். அங்கு மாலையில் நந்திகேஸ்வரருக்கும் வியாக்கிரபாத முனிவருக்கு மகளாக பிறந்த சுயசாம்பிகை அம்மனுக்கும் திருமண விழா நடைபெறுகிறது. இந்த காணொளியில் திருவையாற்றில் நடந்த நந்திகேஸ்வரர் பட்டாபிஷேக விழாவைக் கண்டு இன்புறுவோம் வாருங்கள்.